வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பலை வளையல் எலுமிச்சை வச்சு ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மாலை தாங்க இது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம வேப்பிலையை கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருவி வச்சுக்கலாம். உருவி வச்சுட்டு இப்போ எப்படி இந்த மாலை கோக்கலான்றதை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வளையல் ஒரு செட்டு வளையல் எடுத்திருக்கோம், ஒரு 12 வளையல். இப்போ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அட்டையை கட் பண்ணி எடுத்துப்போம். அந்த அட்டையில் வந்து இந்த வளையலெல்லாம் ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வளையலையும் ஃபெவிகால் வச்சு ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ, இல்லை 12 வளையல் இல்லைன்னா 24 வளையல் கூட நீங்கள் லென்த்தாக வேணும்னாலும் ஒட்டிக்கலாம். நான் இப்போ 12 வளையல் ஒட்டியிருக்கேன். இந்தமாரி அட்டையை வச்சு ஒட்டிடுங்க. இதில் வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. ஏன்னா வேப்பிலை ஒட்டும்போது ஒயிட் கலர்னால் அந்த ஒயிட் கலர் தெரியும், க்ரீன்னா தெரியாது உங்களுக்கு. நான் எல்லாத்துலேயும் க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிட்டேன். இப்போ வாங்க வேப்பிலையை எடுத்துக்கலாம். வேப்பிலையை எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய ஊசியாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த வளையல் உள்ள அந்த பாக்ஸ் வரைக்கும் நம்ம கோக்கணுன்னா கொஞ்சம் ஊசி பெருசாக இருக்கணும். வேப்பிலையை இந்த மாதிரி சுற்றி அந்த ஷார்ப்பாக இருக்கிற இடம் சுற்றி வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன இலையாக இருந்தால் முனையை மட்டும் மடக்கி அந்த ஷார்ப் மட்டும் சுற்றி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 30-40 இலையை கூட நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு இந்த மாதிரி ஊசியில் கொத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மாலை தாங்க இது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ எலுமிச்சம்பழத்தை இதில் கொத்துக்கிட்டோம். திரும்பவும் கொஞ்சம் வேப்பிலையை கொத்துக்கலாம். அதே மாதிரி தாங்க சுற்றி நம்ம ஒரு 50-60 இலை கொத்துக்கோங்க. இல்லை வேப்பிலை நிறைய தெரியும்னாலும் வேப்பிலை வந்து அதிகமாக வச்சும் நம்ம கொத்துக்கலாம். இதேமாரி சுற்றி இலையை வச்சு கொத்துக்கலாம். உங்களுக்கு அந்த வளையலில் வந்து சின்ன ஊசியாக இருந்ததுன்னா மேலே மூடி அட்டை ஒட்டுறதுக்கு முன்னாடி ஊசியை கோத்துட்டு அப்புறம் அந்த அட்டையிலையும் கோத்துட்டு அதுக்கப்புறமா ஊசி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது பெரிய ஊசின்றதுனால நான் ஒட்டிட்டு அந்த வளையல் அட்டையை கொத்துட்டோம். இப்போ திரும்பவும் வேப்பிலை கொத்துக்கலாம். வேப்பிலை, எலுமிச்சம்பழம், வேப்பிலை, வளையல், திருப்பி வேப்பிலை, திருப்பி எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வளையல். இதே மெத்தட்லேயே மாலை கோத்துக்கலாங்க. நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ கோத்துக்கலாம். நான் 3 வளையல் 3 எலுமிச்சம்பழம் இந்த அளவுக்கு தான் கோக்க போகிறேன். பாருங்கள், அடுத்தது இந்தமாரி வளையல், திரும்பவும் எலுமிச்சம்பழம். இதேமாரி நம்ம ரெண்டு பக்கமும் கோக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் கொத்தாச்சு, 3 வளையல் 3 எலுமிச்சம்பழம், கீழே ஒரு எலுமிச்சம்பழம், 4 எலுமிச்சம்பழம் வரும். இப்போ 3 வளையல் 4 எலுமிச்சம்பழம் கோத்துட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளூ கலர் வளையலை தனியாக இந்த மாதிரி நான் கொத்து வச்சுருக்கேன். இதே மெத்தடில் தான் மேலே ஒரு எலுமிச்சம்பழம், கீழே ஒரு எலுமிச்சம்பழம், ரெண்டு பக்கமாக வேப்பிலை வச்சு கோத்துட்டு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மாலை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் இந்த மாதிரி அம்மனுக்கு போடுங்க. நன்றி, வணக்கம்.